எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே இருந்த ஒரு ஷார்ட்ஸை உங்கள் நேமில் போடுறதுக்கு நான் ஒரு சீக்ரெட்டை சொல்லி தரப்போகிறேன். ஒரு ஷார்ட்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ரீமிக்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷனை ட டச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மூணாவதாக இருக்கிற க்ரீன் ஸ்க்ரீன் என்ற ஒரு ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். இப்போ வந்து ஓப்பன் ஆகும். இப்போ ஓப்பன் ஆகி ஓப்பன் பண்ணிட்ட பிறகு அந்த டைமிங்கை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இன்க்ரீஸ் பண்ணதும் இப்போ டன் கொடுங்க. டன் கொடுத்தோன்னா அது ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகிற வரையிலும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இதன் மூலமாக நீங்கள் நிறைய ஷார்ட்ஸை நீங்கள் இது போல் ஓப்பன் பண்ணி நிறைய வியூஸ் வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். நிறைய வியூஸ் கிடைக்கும், நிறைய வருமானம் கிடைக்கும். ப்ராசஸ் ஆகிற வரையிலும் வெயிட் பண்ணுங்கள். ப்ராசஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம நம்மளுடைய ஃபோட்டோ வந்து அதில் தெரியும் கேமராவில். அதை ஜூம் அவுட் பண்ணி கீழே இறக்கி வச்சுங்க. இல்லை எந்த நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். அதில் இறக்கி வச்சுட்டு அது ரெட் கலர் பட்டன் இருக்கு இல்லையா, ரெட் கலர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா கீழே, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் மறுபடியும் அந்த ஷார்ட்ஸ் ஓட ஆரம்பிக்கும். அது ஃபுல்லாக போகிற வரையிலும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஷேக் பண்ண வேணாம். உங்கள் ஃபோட்டோ தெரியாமலும் ஆக்கலாம். நீங்கள் வந்து நம்ம நம் நமக்கு நேராக அந்த நம்ம மொபைல் வச்சுக்காமல் கீழே கொஞ்சம் இறக்குனீங்களாவோ இல்லை மேலே வா வானத்தை பார்த்த மாதிரி காட்டினாவோ நம்ம ஃபோட்டோ வராது. அதாவது கேமரா வந்து நம்மளுக்கு நேராக இருந்தால் நம்ம ஃபோட்டோ இருக்கும் அதில், இல்லைனா நம்ம ஃபோட்டோ வராது அதில். அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக முடிகிற வரையிலும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் ரைட் சைடில் இருக்கிற ஏன்ற ஆப்ஷன் இருக்கு வரும். இப்போ ப்ராசஸ் முடிஞ்சிட்ட பிறகு ஏன்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த லெட்டர், அந்த லெட்டரில் டச் பண்ணால் நீங்கள் ஏதாவது அதில் டைப் பண்ணிக்கலாம். அந்த ஷார்ட்ஸ் பற்றி சூப்பர் நைஸ் அப்படின்னு எதனா ஒரு ஏதாவது உங்களுக்கு தோணுதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். எமோஜி எதுனா உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட அதில் டைப் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஏதாவது டைப் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நான் வந்து சூப்பர் நைஸ் அப்படின்னு டைப் பண்ணி அதை மேலே எடுத்துன்னு போய் வச்சுக்கினேன். இல்லை நீங்கள் கீழே கூட ஸ்க்ரீன் அந்த ஷார்ட்ஸுக்கு மேலேயோ கீழேயோ சைட்லேயோ எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் அந்த வேர்ட்ஸ் வேர்ட்ஸ். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுங்கண்ணா.
நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துட்ட பிறகு இப்போது டைட்டில் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். டைட்டிலில் வந்து நீங்கள் அந்த ஷார்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி டைட்டிலில் நீங்கள் கொடுத்துக்கலாம். சாக்லேட் சைடு ஷார்ட்டுன்றதால சாக்லேட்னு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அப்லோட் your ஷார்ட்ஸ்ன்னு இருக்கும் கீழே. அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் அது வந்து டைப் பண்ணுங்கள். அந்த நே ஷார்ட்ஸோட நேம் டைப் பண்ணிட்ட பிறகு அப்லோட் பண்ணணும். அப்லோட் கொடுத்தா உங்கள் சேனலில் அந்த ஷார்ட்ஸ் வந்து யாரோ போட்ட ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்காக அப்லோடு அப்லோட் ஆகிடும். Thank you.